வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி மீனவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி. 60 நாட்கள் மீன்கள் வளர்ச்சிக்காக தடை உத்தரவு அரசாங்கத்தால் போடப்பட்டு யாரும் மீன் பிடிக்கவே செல்லலை. 60 நாள் முடிஞ்சு இன்றைக்கி வந்து எல்லாருமே ஃபிஷர்மேன் எல்லாருமே மீன் பிடிச்சிட்டு வந்து ஏகப்பட்ட மீன்கள் ஃபிஷிங் ஹார்பரில் குமிந்த வண்ணமாக இருக்குது. அதை வாங்குறதுக்காண்டி பல லட்சக்கணக்கான மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. 500 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மீன்லாம் வந்து 100 ரூபாய்க்கு ரொம்ப சீப்பாக கிடைக்குதுங்க. இவ்வளோ நாளாக வந்து சிக்கன் மட்டன் சாப்பிட்டவங்க எல்லாருமே இனி பயப்படவே தேவை கிடையாது. எல்லாருமே வந்து மீன் வந்து இவ்வளோ சீப்பாக இருக்கிறதுனால எல்லாமே ஃபிஷ்ஷிங் ஹார்பர் எல்லா இடத்துலையும் வந்து ரொம்ப சீப்பாக சாப்பிட்லாம். அதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. ஏலக்கூடத்தில் எந்த லெவலுக்கு எவ்வளோ சீப்பாக எவ்வளோ பெரிய பெரிய மீன்கள்லாம் போகுதுங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
என்னடா வண்டியில நிக்கணும்னா வண்டியில ஆளக்கானுமே தேடிட்டு வரேன்.
முத கொண்டு பெரிய போட்டால.
ஏழு.